Hi viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Doctor Rajalakshmi Parthasarathy. So daily வந்து நம்ம அறிவோம் ஒரு மூலிகை அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுப்போம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது வந்து வெண் தாமரை. உங்கள் கையில் இப்போ வெள்ளை தாமரை உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அது எதுக்கு யூஸ் பண்ணணும்? ஒரு நிமிஷம் யோசிங்க, ஆன்சர் சொல்லுங்கள்.
ஸோ பிபி மற்றும் ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸுக்கு இந்த வெண்தாமரை அப்படிங்கிறது ரொம்ப வந்து எஃபெக்டிவான ஒரு மருந்து. சித்த மருத்துவத்தில் நீங்கள் எந்த ஒரு சித்தா டாக்டர்கிட்டையும் நீங்கள் போய் ஒரு கன்சல்டிங் வாங்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா வந்து பிபிக்கு நீங்கள் நிறைய டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம், அல்லாட்டி ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸுக்கு டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம். இந்த ஒயிட் லோட்டஸ் வெண் தாமரை அப்படிங்கிறது ஒரு டாக்டர்ஸ் கன்சல்டேஷனில் எடுத்துக்கோங்க. இதை வந்து ப்ரிவென்ஷன் அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். ஏன்னா டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. சரி, நான் இப்போ இருந்தே வந்து ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாக வந்து ஏதாவது ஒரு டீ பேஸில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வெள்ளை தாமரை இந்த இது வந்து பவுடராகவும் அவைலபிலிட்டி இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது அப்படின்னு சொன்னால் எடுத்து நீங்களே க நிழலில் காய போட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் இது ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு ஒரு அது வந்து கால் டம்ளராக வற்ற விடணும். அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒயிட் லோட்டஸ் டீ அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது weekly once or twice use பண்ணுங்கள். டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க with with the Siddha doctors consultation நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். Thank you so much for watching my video. Please subscribe to my channel. Thank you.